ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 29/7/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, குழந்தைங்களாகிய உங்கள் கடமை என்ன, நீங்கள் என்ன சேவை செய்ய வேண்டும்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், தன்னை போன்றவர்களுக்கு நரனிலிருந்து நாராயணனாக, நாரியிலிருந்து லக்ஷ்மியாக ஆவதற்கான யுக்தியை சொல்வதே உங்கள் கடமையாகும். நீங்கள் இப்போது பாரதத்தின் உண்மையான ஆன்மீக சேவை செய்ய வேண்டும். உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாம் கண் கிடைத்திருக்கின்றது எனும்போது உங்களின் புத்தி மற்றும் நடத்தை மிகவும் தெளிவானதாக இருக்க வேண்டும். யார் மீதும் சிறிதளவும் பற்று இருக்கக்கூடாதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் யார் படிப்பிக்கின்றார் என்று சொல்லுவதில்லை, யார் கற்பிக்கின்றார் என்று சொல்கின்றோம்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, இங்கே நீங்கள் தந்தைக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறீங்க, படிக்கவும் செய்கிறீங்க. உங்களை யார் படிப்பிப்பது? பரமாத்மா அல்லது பிரபு படிப்பிக்கின்றார் என நீங்கள் சொல்லுவது இல்லை, சிவபாபா கற்பிக்கிறார் என சொல்றீங்க. பாபா எனும் வார்த்தை முற்றிலும் எளிமையானது. பாப்தாதாவாக இருக்கின்றார். ஆத்மாவை ஆத்மா என்றுதான் சொல்லப்படுகின்றது. அதுபோல அவர் பரம ஆத்மா ஆவார். நான் பரம ஆத்மா, அதாவது பரமாத்மா உங்களுடைய தந்தை என அவர் சொல்லுகின்றார். மேலும் பரமாத்மாவாகிய எனக்கு நாடகத்தின்படி சிவன் என பெயரிடப்பட்டுள்ளது. நாடகத்தில் அனைவருக்கும் பெயர் தேவையில்லையான்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யார் யாருக்கு அலங்காரங்கள் கிடையாதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவனுடைய கோவில்களும் இருக்குது, பக்தி மார்க்கத்தவர்களும் ஒன்றுக்கு பதிலாக பல பெயர்களை வைத்திருக்கிறாங்க. மேலும் அளவற்ற கோவில்களும் கட்டியபடி இருக்கிறாங்க. பொருள் ஒன்று ஒன்றாக தான் இருக்கின்றது. சோம்நாத் கோவில் எவ்வளவு பெரியது, எவ்வளவு அலங்கரிக்கின்றனர். மாளிகைகள் முதலானவைகளுக்கும் கூட எவ்வளவு அலங்காரத்தை செய்கிறாங்க. ஆத்மாவுக்கு எந்த அலங்காரமும் கிடையாது. அப்படியே பரம ஆத்மாவுக்கும் கூட எந்த அலங்காரமும் கிடையாது. அவர் புள்ளியாக இருக்கிறார். மற்றபடி அலங்காரங்கள் சரீரங்களுக்கானதாகும். எனக்கும் அலங்காரம் கிடையாதுன்னு தந்தை சொல்றாரு. ஆத்மாக்களுக்கும் அலங்காரம் கிடையாதுன்னு பாபா சொல்றாங்க. ஆத்மா புள்ளியாக தான் இருக்கிறது. இவ்வளவு சிறிய புள்ளி நடிப்பை நடிக்க முடியாது. அந்த சின்னஞ்சிறிய புள்ளி சரீரத்தில் பிரவேசம் செய்தது என்றால் எத்தனை விதமான அலங்காரங்கள் ஏற்படுகின்றன. மனிதர்களின் பெயர்கள் எத்தனை இருக்கின்றன. ராஜாராணியின் அலங்காரங்கள் எப்படி நடக்கின்றன. ஆத்மாவோ எளிமையான புள்ளியாக உள்ளது. இப்போது குழந்தைங்களாகிய நீங்க இதை கூட தெரிஞ்சிருக்கிறீங்கன்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மூன்றாம் கண் என்ற திலகத்தை மனிதர்கள் ஒவ்வொருவரும் எவ்வாறு இடுகின்றனர் என்று பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, கண்ணிழந்தவங்களுக்கு வழிகாட்டுங்கன்னு இந்த பாடலும் உருவாக்கி இருக்கிறாங்க. சரீரத்துக்கு வழிகாட்ட வேண்டுமா? இல்லை, ஆத்மாவுக்கு தான். ஆத்மா தான் கூப்பிடுகின்றது. சரீரத்துக்கு 2 கண்கள் உள்ளன, 3 இருக்க முடியாது. மூன்றாம் கண் என்ற திலகத்தையும் இங்கே நெற்றியில் கொடுக்குறாங்க. சிலர் புள்ளி மாதிரி கொடுக்குறாங்க, சிலர் கோடு மாதிரி இழுக்கிறாங்க. ஆத்மா புள்ளியா இருக்குது. மற்றபடி ஞானத்தின் மூன்றாம் கண் கிடைக்கின்றது. ஆத்மாவுக்கு முன்னர் இந்த ஞானத்தின் மூன்றாம் கண் இருக்கவில்லை. எந்த மனிதர்களிடமும் இந்த ஞானம் இல்லை. இதனால் ஞான கண்ணற்றவர், ஞானம் இல்லாதவர்கள்னு சொல்லப்படுறாங்க. மற்றபடி இந்த ஸ்தூல கண்களே அனைவருக்கும் உள்ளதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கே படிப்பின் மூலம் யாரும் பாராளுமன்ற உறுப்பினராக எதுவும் ஆவதில்லைன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதலிடை கடைசியை தெரிஞ்சிருக்கிறீங்க. சக்கரவர்த்தி ராஜாவாகவும் ஆகுறீங்க. ICS படித்தவர்கள் மிகவும் உயர்ந்த பதவி அடைவது போல. ஆனால் இங்கே படிப்பின் மூலம் யாரும் பாராளுமன்ற உறுப்பினராக எதுவும் ஆவதில்லை. இங்கே தேர்தல் நடக்கின்றது. வாக்குகளின் அடிப்படையில் MP முதலானவர்களாக ஆகின்றனர். இப்போது ஆத்மாக்களாகிய உங்களுக்கு தந்தையின் ஸ்ரீமத் கிடைக்கின்றது. வேறு யாரும் நான் ஆத்மாக்களுக்கு வழி கொடுக்கின்றேன் என சொல்லுவதில்லை. அவர்கள் அனைவரும் தேக அபிமானிகள். தந்தை தான் வந்து ஆத்மாபிமானி ஆகிறதுக்காக கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதனுடைய சரீரம் எதற்கும் பயனற்றதாக உள்ளதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் சரீரத்திற்கு எவ்வளவு பகட்டாக அலங்காரம் கொடுக்குறாங்க. இங்கேயோ தந்தை ஆத்மாக்களை தான் பார்க்கிறார். சரீரம் அழியக்கூடியது, ஒரு பைசாவுக்கு கூட பயனில்லாதது. ஆனாலும் மிருகங்களின் தோல் விற்கப்படுகின்றது. மனிதர்களின் சரீரம் எதற்குமே பயனற்றதாக உள்ளது. இப்போது தந்தை வந்து மதிப்பு மிக்கவர்களாக ஆக்குகிறேன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அநேக விதமான தோட்டக்காரர்கள் இருக்கிறார்கள் என பாபா கூறுவது என்ன? நல்ல நல்ல நினைவு சின்னங்களை உருவாக்கி உள்ளார்கள் என்று பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஹே பகவானே வாருங்கள் என்று அழைக்கவும் செய்கிறாங்க. அவரை தோட்டக்காரன்னு சொல்ல முடியாது. சென்டர்களை பராமரிக்கக்கூடிய குழந்தைங்களாகிய நீங்கள் தான் தோட்டக்காரர்கள் ஆவீர்கள். அநேக விதமான தோட்டக்காரர்கள் இருக்கின்றார்கள். எஜமானன் ஒருவரே ஆவார். முகலாய தோட்டத்தின் தோட்டக்காரருக்கு சம்பளம் கூட அதிகமாக கிடைக்கும் அல்லையா? அனைவரும் வந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அழகான தோட்டத்தை உருவாக்குகின்றார்கள். முகலாயர்கள் மிகவும் ஆர்வமாக இருந்தார்கள். அவருடைய மனைவி இறந்ததும் தாஜ்மஹாலை கட்டினார். அவருடைய பெயர் புகழடைகின்றது. எவ்வளவு நல்ல நல்ல நினைவு சின்னங்களை உருவாக்கி உள்ளார்கள். ஆக மனிதர்களுக்கு எவ்வளவு மகிமை ஏற்படுகின்றதுன்னு பாபா புரிய வைக்கிறார்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், எது போன்ற கதைகள் உருவாக்கப்பட்டதும் கூட நாடகத்தில் பதிவாகியுள்ளது, மீண்டும் நடக்கும்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, ஆத்மாவிற்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்திருக்கின்றது. மூன்றாவது கண்ணை கொடுக்கக்கூடியவர் தந்தையாவார். மூன்றாவது கண்ணின் கதை கூட இருக்குது. இந்த அனைத்து கதைகளின் அர்த்தத்தை தந்தை புரிய வைக்கிறாரு. இந்த கதைகளை சொல்லக்கூடியவர்களுக்கு எதுவுமே தெரியறதில்ல. அமரக்கதைன்னு கூட சொல்கிறாங்க. அமர்நாத் போன்ற தூர தூரமான இடங்களுக்கு செல்றாங்க. தந்தை இங்கே வந்து சொல்றாரு, சூட்சும வதனத்தில் இருந்து கொண்டு சொல்லுவதில்லை. அங்கே அமர்ந்து பார்வதிக்கு அமரக்கதை சொல்ல முடியுமா என்ன? இது போன்ற கதைகள் உருவாக்கப்பட்டதும் கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றது. மீண்டும் அது நடக்கும்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த கண் இல்லை என்றால் அவர்களை குருடர் அல்லது இருட்டில் இருப்பவர்கள் என்று சொல்லப்படுகின்றதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்றாங்க, தந்தை குழந்தைங்களாகி உங்களுக்கு பக்தி மற்றும் ஞானத்தின் வேறுபாட்டை சொல்லுகின்றார். இப்போது உங்களுக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் கிடைத்து விட்டது. ஹே பிரபு, குருடர்களாகி எங்களுக்கு வழிகாட்டுங்கள்னு அழைக்கிறாங்க. பக்தி மார்க்கத்தில் அழைக்கிறாங்க. தந்தை வந்து மூன்றாவது கண்ணை கொடுக்கின்றார் என்பது உங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஞானத்தின் மூன்றாவது கண் இல்லை என்றால் அவர்களை குருடர், இருட்டில் இருப்பவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. கண்கள் கூட சிலருக்கு அப்படியும் சிலருக்கு இப்படியுமாக இருக்கும். சிலருக்கு அழகான கண்களாக இருக்கின்றது. அதை வைத்து பரிசும் கொடுக்கப்படுகின்றது. மிஸ் இந்தியா, மிஸ் இன்னார் என்று பெயரும் வைக்கின்றார்கள். இப்போது குழந்தைங்களாகிய உங்களை தந்தை எந்த நிலையிலிருந்து என்னவாக மாற்றுகிறார்? அங்கே இயற்கையான அழகு இருக்கும். கிருஷ்ணருக்கு ஏன் இவ்வளவு மகிமை? ஏனெனில் அனைவரையும் விட மிகவும் அழகானவராக ஆகின்றார். நம்பர் 1 கர்மாதீத்த நிலை அடைகின்றார். ஆகையினால் நம்பர் 1 மகிமை பாடப்பட்டிருக்குன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், யாருடைய அன்பும் கூட வரிசை கிரமமாக இருக்கின்றதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைகளிலும் வரிசை கிரமமாக இருக்கிறார்கள் இல்லையா? லௌகீக தந்தைக்கு 5 குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் அதில் யார் மிகவும் புத்திசாலியோ அவர்களை நம்பர் 1இல் வைப்பார்கள் அல்லவா? மாலையின் மணிகள் இருக்கின்றது இல்லையா? இவர் இன்னார், என் மூன்றாம் கண் என்று சொல்கின்றார்கள். ஒரு பொழுதும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. தந்தையின் அன்பும் கூட வரிசை கிரமமாக இருக்கின்றது. அது எல்லைக்குட்பட்ட விஷயம் ஆகும். இது எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயமாக இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இங்கு அனைவரும் எதனால் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள்? அதனால் அவர்களை என்னவென்று அழைக்கப்படுகின்றதுன்னு பாபா கூறுவது என்ன?
பாபா சொல்கிறாங்க, உங்களின் மீது மலர்களை அர்ச்சிக்க முடியாது. எப்போது சரீரம் தூய்மையாக ஆகுமோ அப்போதுதான் மலர்களால் அர்ச்சிக்க முடியும். இங்கே யாருடைய சரீரமும் தூய்மையாக இல்லை. அனைவரும் விஷத்தால் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆகையினால் விகாரிகள் என அழைக்கப்படுகின்றார்கள். இந்த லக்ஷ்மி நாராயணனை சம்பூர்ண நிர்விகாரிகள் என்று சொல்லப்படுகின்றது. அங்கேயும் குழந்தைகள் பிறக்கிறார்கள் அல்லவா? ஏதோ சோதனை குழாய் குழந்தை உருவாகும் என்று அர்த்தமல்ல. இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களா இருக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதனை பற்றி சாஸ்திரங்களில் வர்ணனை செய்யப்படவில்லை என்று பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களாகிய உங்களை இங்கே 7 நாள் பட்டியில் அமர்த்தப்படுகின்றது. பட்டியில் சில செங்கற்கள் நன்றாக பக்குவம் அடைகின்றது. சில கற்கள் வேகாமலேயே இருந்து விடுகின்றது. சூளையின் உதாரணம் காட்டப்படுகின்றது. செங்கற்களின் சூளையை பற்றி சாஸ்திரங்களில் வர்ணனை செய்யப்படவில்லைன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நாம் எந்த பூனையாக ஆகக்கூடாதுன்னு பாபா கேட்பது என்ன? பாபா சொல்கிறாங்க, பூனையின் விஷயம் கூட இருக்குது. குலேபா காவலி கதையில கூட பூனை காட்டியிருக்கிறாங்க. தீபத்தை அணைத்து விட்டது. உங்களுடைய நிலையும் கூட அப்படி ஆகின்றது இல்லையா? மாயை எனும் பூனை தடையை ஏற்படுத்துகின்றது. உங்களுடைய நிலையை கீழே தள்ளிவிடுகின்றது. தேக அபிமானம் முதல் நம்பர் தடை. பிறகு மற்ற விகாரங்களும் வந்துவிடுகின்றது. மோகம் கூட அதிகமாக ஏற்படுகின்றது. நான் பாரதத்தை சொர்க்கமாக்கக்கூடிய ஆன்மீக சேவை செய்வேன் என்று குழந்தைங்க சொல்றாங்க. ஆனால் மோகத்திற்கு வசமாகி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று தாய் தந்தையர் சொல்றாங்க. இது கூட எவ்வளவு வேகமாக இருக்கின்றது. நீங்கள் மோகம் எனும் பூனையாக ஆகக்கூடாது. உங்களுடைய குறிக்கோளே இதுதான், லக்ஷ்மி நாராயணன் ஆவதுங்கிறாங்க பாபா. தந்தை வந்து மனிதனிலிருந்து தேவதையாக, நரனிலிருந்து நாராயணனாக மாத்துகிறார். உங்களுடைய கடமை தன்னை போன்றவர்களுக்கு சேவை செய்வது, பாரதத்திற்கு சேவை செய்வதுன்னு பாபா சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிலர் எப்படிப்பட்ட மலர்களாக ஆகின்றார்கள்னு பாபா மலர்களை பற்றி குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்றாங்க, நாம் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறோம். இதில் கஷ்டப்படுவதற்கான விஷயம் எதுவுமே இல்லை. விநாசத்திற்காக நாடகத்தில் யுக்திகள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. முன்பு கூட ஆயுதங்களினால் சண்டை நடந்தது. எப்போது நீங்கள் முழுமையாக தயாராகி விடுவீர்களோ, அனைவரும் மலர்களாக ஆகிவிடுவீர்களோ, அப்போது விநாசம் நடக்கும். சிலர் மலர்களின் ராஜாவாக இருக்கின்றார்கள், சிலர் ரோஜாவாகவும் சிலர் மல்லிகை பூக்களாகவும் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் தங்களை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் எருக்கம் பூவாக இருக்கின்றேனா அல்லது எந்த மலராக இருக்கின்றேன்? பலருக்கு ஞானத்தின் தாரணை எதுவுமே ஏற்படுவதில்லை. வரிசை கிரமமாக தான் இருக்கிறார்கள் இல்லையா? ஒன்று முற்றிலும் உயர்ந்தவர்களாக அல்லது முற்றிலும் தாழ்ந்தவர்களாக ஆவார்கள்னு பாபா சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரம்மா பாபா தன்னுடைய அனுபவத்தை பற்றி கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்க மிகவும் பலவீனமாக இருக்கிறாங்கன்னு பாபாவும் சொல்கிறாரு. நினைவு மறந்து போகிறதுன்னு பிரம்ம பாபா அவரே தன்னுடைய அனுபவத்தை சொல்கிறாரு. சிவபாபா எனக்கு உணவு ஊட்டுகிறார் என்று சாப்பிடும்போது நினைக்கின்றேன், ஆனால் மறந்து போய்விடுகின்றது. பிறகு மீண்டும் நினைவுக்கு வருகின்றது. உங்களிலும் கூட முயற்சியின்படி வரிசை கிரமமாக இருக்கின்றீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது அனைத்தையும் பேனாவாக்கி எழுதினாலும் இதற்கு முடிவு கிடையாதுன்னு பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை புள்ளியாக இருக்கிறார், ஞான கடலாக இருக்கிறார். அவர்களோ பெயர் ரூபத்திலிருந்து தனிப்பட்டவர்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஞானக்கடல் என்றால் ஞானம் சொல்பவராக இருப்பார் இல்லையா? அவருடைய ரூபமாக லிங்கத்தை காட்டுறாங்க. பிறகு ஏன் அவரை பெயர் ரூபத்திலிருந்து தனிப்பட்டவர் என்று சொல்கிறாங்க? ஆயிரக்கணக்கான பெயர்களை வைத்து விட்டார்கள். குழந்தைகளின் புத்தியில் இந்த முழு ஞானமும் நன்றாக பதிய வேண்டும். பரமாத்மாவை ஞானக்கடல்னு சொல்கிறாங்க. முழு காட்டையும் பேனாவாக்கி எழுதினாலும் இதற்கு முடிவு கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சகஜயோகி ஆவதற்கான சாதனம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சகஜயோகி ஆவதற்கான சாதனமாவது சதா தங்களது எண்ணங்களின் மூலமாக, வார்த்தைகள் மூலமாக, ஒவ்வொரு காரியத்தின் மூலமாக உலகத்தின் அனைத்து ஆத்மாக்களின் பொருட்டு சேவாதாரி என்று புரிந்து சேவையினாலேயே அனைத்தையும் ஈடுபடுத்துவது. பிராமண வாழ்க்கையில் என்னவெல்லாம் சக்திகளின், குணங்களின், ஞானத்தின் மற்றும் சிறந்த சம்பாத்தியத்திற்கான காலத்தின் பொக்கிஷங்கள் தந்தை மூலமாக பிராப்தியாகி உள்ளதோ அவற்றை சேவையில் ஈடுபடுத்துங்கள். அதாவது சகயோகி ஆனீர்கள் என்றால் சகஜயோகி ஆக முடியும். சகயோகி ஆவது என்றால் மகாதானி ஆவதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது அனைத்து சம்ஸ்காரங்களும் எளிதாக முடிந்து போகும்னு பாபா கேட்குறாங்க. எல்லையில்லாத வைராக்கிய உடையவர்களாக ஆனீர்கள் என்றால் கவர்ச்சி செய்யக்கூடிய அனைத்து சம்ஸ்காரங்களும் எளிதாகவே முடிந்து போய்விடும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எப்பொழுது இயல்பாகவே நல்ல அதிர்வலைகள் பரவி சேவை நடக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி தங்களது ஸ்தூல காரியத்தின் நிகழ்ச்சி நிரலை அன்றாட தினசரிக்கேற்ப அமைத்து கொள்கின்றீர்களோ அதே போல மனசா சக்தி வாய்ந்த ஸ்திதியின் ப்ரோக்ராம் செட் செய்தீர்கள் என்றால் சங்கல்ப சக்தி சேமிப்பு ஆகி கொண்டே போகும். தங்களது மனதை சக்தி வாய்ந்த சங்கல்பங்களில் பிஸியாக வைத்தீர்கள் என்றால் மனம் நிலைகுலைந்து போவதற்கான நேரமே கிடைக்காது. மனம் எப்பொழுதும் செட், அதாவது ஒருமுகப்படுத்தப்பட்டு இருந்தது என்றால் இயல்பாகவே நல்ல அதிர்வலைகள் பரவும், சேவை நடக்கும்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.